பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உலகம் மாயான உலகம். எது எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம். நாம் இருக்கிற நாள் வரைக்கும் கர்த்தருக்கென்று உபயோகப்படக்கூடிய பாத்திரங்களாய் நாம் மாற வேண்டும். காலத்தை பிரயோஜனப்படுத்த நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். வேதம் அதுதான் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. காலத்தை பிரயோஜனப்படுத்துங்கள், நாட்கள் பொல்லாதவைகளாய் இருக்கிறது. ஆகவே நீங்கள் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நாளிகையையும் தேவனுக்கென்று உபயோகப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள் என்று வேதம் நமக்கு அழகாக கற்றுத்தருகிறது. ஆனாலும் நாம் அந்த வழிகளில் போய்கொண்டிருக்கிறோமா? நம்முடைய நாட்களை வீணாக்கி கொண்டு தான் இருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் காலங்களை நீங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள், அது உங்களுக்கு மிகுந்த பலனை தரும் என்று ஆவியானவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், எபேசியர் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைக்கு நம்முடைய நாட்கள் எப்படி நாம் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுகிறோம்? பொல்லாத காலத்தில், பொல்லாத உலகத்தில், பொல்லாத நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாட்களும் பயந்து பயந்தே நம்முடைய வாழ்நாளை கழித்து கொண்டிருக்கிறோம். வியாதி நம்மை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிறது. பொருளாதாரம் நம்மை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிறது. போராட்டம், பிரச்சனைகள் நம்மை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிறது. எப்பொழுது எது சம்பவிக்கும், நம்முடைய ஜீவன் நம்முடைய சரீரத்தை விட்டு எப்பொழுது போகும் என்பது கூட அறியாதபடிக்கு நாம் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் மண் என்பதை நினைவு கூற வேண்டும். நம்முடைய சரீரத்தில் வைக்கப்பட்ட ஆவி பராமரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆவியானவர் நம்முடைய ஆவியை நிறுத்து பார்க்கிறார். நீ பரிசுத்தம் உள்ளவனாய் இருக்கிறாயா? பரிசுத்தம் உள்ளவளாய் இருக்கிறாயா?
நான் தந்த ஜீவ சுவாசத்தை உன்னுடைய நாட்கள் வரைக்கும் சரியாக பயன்படுத்துகிறாயா என்பதை ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நிறுத்து பார்த்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவருக்கென்று என்ன செய்தோம்? நம்முடைய ஜீவனை தந்து இத்தனை வருடங்கள் இந்த உலகத்தில் பயணித்து கொண்டிருக்கிற நாம் ஆண்டவருக்கென்று நாம் எதையாகிலும் செய்தோமா? அவருடைய கற்பனைகளின்படி நாம் நடந்தோமா என்று பார்த்தால் இல்லை என்று தான் அநேகர் சொல்ல முடியும். உலகத்தையே நம்பி, உலக காரியங்களையே நம்பி, உலகத்தின் பின்னாடியே போய்கொண்டிருக்கிற நாம் ஆண்டவருக்கென்று எதுவுமே செய்யவில்லை. அவருடைய சிலுவையை கூட சுமக்கவில்லை. ஒரு பாடு வந்தால், ஒரு கஷ்டம் வந்தால், ஒரு வியாகுலம் வந்தால், ஒரு வேதனை வந்தால் ஆண்டவரை முறுமுறுக்கிறவர்களாகத்தான் நாம் இருக்கிறோமே தவிர, நாம் அந்த வேதனையில், அந்த பாடில், அந்த கஷ்டத்தில், அந்த சோதனையில் தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து, ஆண்டவரே இது எதற்காக வந்தது, இது எந்த காரணத்துக்காக வந்தது, நான் ஏதாகிலும் தவறு செய்திருக்கிறேனா, என்னால் ஏதாகிலும் பாவக்கிரியைகள் நடந்திருக்கிறதா என்பதை ஆண்டவர் சமூகத்தில் நாம் போய் கேட்பதை விட்டுவிட்டு அநேக நேரங்களில் அவரை மறுதலித்து கொண்டிருக்கிறோம். நமக்கு ஜீவனை தந்தவரை நாம் ஒருவரும் மறுதலிக்கவும் கூடாது, மறக்கவும் கூடாது. நம்முடைய ஜீவ சுவாசம் இருக்கிறது வரை அவரை நோக்கி ஓடக்கூடியவர்களாய் நாம் மாற வேண்டும். இருக்கிற நாட்களை ஒவ்வொரு நாட்களிலும் தேவனை துதித்து ஆராதித்து மகிமைப்படுத்தக்கூடியவர்களாய் நாம் மாற வேண்டும். வேதம் வாசிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அநேகரிடத்தில் ஆண்டவரை குறித்து நாம் சொல்ல வேண்டும். ஆண்டவர் தன்னுடைய ஊழிய பாதைக்கு வரும்போது அவர் சொல்லிக் கொடுத்த ஒரே வார்த்தை என்னவென்றால், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று தான் ஆண்டவர் ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகம் அழிந்துவிடும், அழியாத ஒரு உலகம் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த பரலோக ராஜ்யத்திற்குள் போக வேண்டுமானால் உங்களுக்குள்ளாடி ஒரு மனமாற்றம் வேண்டும். நாட்கள் பொல்லாதவைகளாய் இருக்கிறதுனால வெகு சீக்கிரத்திலே உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு மனம் மாறி தேவ ராஜ்யத்தில் வந்து சேருங்கள் என்று ஆண்டவர் பிரசங்கம் பண்ணினார். அதுபோல நாமும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற நாள் வரைக்கும் இந்த காலங்கள் எப்பொழுது மறையும் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் நம்முடைய ஆவியில், நம்முடைய மாம்சத்தில் அவர் தந்த ஆவி இருக்கிறதுனால அவருடைய வார்த்தைகளை சொல்லி அநேகருக்கு கற்றுக் கொடுத்து, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது, ஆகையால் நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள் என்று அநேகருக்கு சுவிசேஷம் சொல்லக்கூடியவர்களாய் நாம் மாறுவோமே ஆனால் கர்த்தர் நம்முடைய காரியத்தை பொறுப்பெடுத்துக் கொள்வார். நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறையிருப்புகளை ஆண்டவர் மாற்றுவார். ஆண்டவரை நம் குடும்பத்தில் வைத்து, அவரை முன்னாடி வைத்து நாம் நடந்து போவோமே ஆனால் நமக்கு முன்பாக இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் மாற்றப்படும். நமக்கு நேரான வழி உண்டாகும். கோணலானவைகள் மாற்றப்படும். செவ்வையான பாதையில் அவர் நம்மை நடத்தி கொண்டு போவார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆவியானவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள் என்று அழகான ஒரு வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. நாங்கள் காலத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறோம். ஆண்டவரை பற்றி அநேகரிடத்தில் சொல்லுவதில்லை, வேதம் வாசிக்கிறதில்லை, ஜெபிக்கிறதில்லை. நாளைக்கு பார்க்கலாம், மறுநாள் பார்க்கலாம், இனி ஒரு நாள் பார்க்கலாம் என்று காலத்தை நாங்கள் தள்ளி தள்ளி வைத்து கொண்டே இருக்கிறோம். காலம் பொன் போன்றது என்று சொன்னாலும் நாங்கள் அந்த காலங்களை பிரயோஜனப்படுத்தாமல் உதாசீனப்படுத்தி கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களை ஒரு விசை மன்னித்து இனி உள்ள நாட்களிலாகிலும் உம்மையே நோக்கி ஓடக்கூடியவர்களாய் எங்களை மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் தேவன் பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த குடும்பங்களிலும் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ள தேவன் அவர்களுக்கு கிருபை பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இம்மட்டுமாய் எங்களை நடத்தி கொண்டு வந்த தகப்பன், இனியும் நீர் எங்களை நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.